ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
இப்போ தங்கம் விலை குறைஞ்சதுன்றீங்க. தங்கம் என்ன டெய்லியாக போய் நீங்கள் வாங்க போகிறீங்களா, மாதம் மாதம் வாங்க போகிறீங்களா? அன்றாட பொருட்களோட விலை எங்கே குறைஞ்சது உங்களுக்கு?
இப்போ இந்த பட்ஜெட்டில் நல்ல விஷயங்களே இல்லையா?
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
எல்லா மாநிலங்களுக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டிங்கன்னா வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. G20 மாநாட்டில் அவங்க சொன்னது சூப்பர் ரிச்சுக்கு டேக்ஸ் பண்ணணும், அதிக பணக்காரர்களுக்கு 2% டேக்ஸ் பண்ணணும்னாங்க. மற்ற நாடுகளெல்லாம் ஒத்துக்குச்சு, பெரும்பாலான நாடுகள் ஒத்துக்குச்சு, இந்தியா இன்னமும் ஒத்துக்கல. பெருந்தனக்காரர்கள் பெரும் முதலாளிகளின் ஏவலாளாக இருக்கக்கூடிய மோடி அரசு அதை பேசவே இல்லை. இந்த பட்ஜெட்லையும் அது இடம் பெறலை. அந்த 2% நீங்கள் சூப்பர் ரிச்சுக்கு கொடுத்தீங்கன்னா 1.2 lakh crores வருது அரசுக்கு.
சில்ட்ரன் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. அதே மாதிரி நியூட்ரிஷன், ஸ்கூல், அன்எம்ப்ளாய்மெண்ட், சோசியல் செக்யூரிட்டிங்கிற வார்த்தை வரல. அதுக்கு பதிலாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையும் க்ரோத் அப்படிங்கிற வார்த்தையும் அதிக முறை இடம்பெற்றிருக்கு.
இந்த வார்த்தைகளெல்லாம் இல்லாத ஒரு பட்ஜெட் அவலமான, ரொம்ப அதுதான் சொன்னல மோசமான பட்ஜெட், அன்ஹெல்த்தி பட்ஜெட். குரோத்து இன்வெஸ்ட்மெண்ட்னா யாருக்கான குரோத்து, யாருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்? மோடி கவர்மெண்ட் மமதா பானர்ஜியை பட்டினி போடுது, அவங்கள வஞ்சிக்குது, அவங்கள அழிக்க பார்க்குதுன்றது உண்மை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு இப்போ 1,05,000 கோடி அதோட அவுட்லே, 89,000 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 19,000 கோடி துண்டு விழுது. மோடி அரசோட துரோகம் இது. ஏன்னா இந்த ஸ்கீமையே அவங்க ஒழிச்சு கட்டணும்னு பார்க்குறாங்க, முடியல அவங்களால, பெரிய பிரச்சனை ஆகிடும், அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது காலப்போக்கில் அழியட்டும், ஸ்லோ டெத்துன்னுவாங்க, அதை நோக்கி அதை நகர்த்துறாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். இப்போ இந்த பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட இந்த பட்ஜெட்டில் நல்ல விஷயங்களே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. எதிர்ப்புகள் மட்டுமே நிறையா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க எதிர்கட்சிகள். இதில் நல்ல விஷயங்களே இல்லையா?
அது குறைகள் மட்டும்தான் மக்களுக்கு கண்ணில் படும், நிறைகளை பற்றி அவங்க பேசட்டும். குறைகள் வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு இப்போ 1,05,000 கோடி அதோட அவுட்லே, 89,000 கோடி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 69,000 கோடியிலேருந்து 86,000 கோடியாக ஒதுக்கியிருக்காங்க. இன்னும் 15,000 19,000 கோடி துண்டு விழுது. சிறுபான்மையினர் நல வாரியம் அமைச்சகத்துக்கான பணம் வந்து பெரிய அளவில் வந்து கல்வி, வெளிநாடுகளுக்கு கல்வி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த உதவித்தொகை முழுவதும் கணிசமான அளவு குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். நீங்கள் சாமானிய இப்போ தங்கம் விலை குறைஞ்சதுன்றீங்க. தங்கம் என்ன டெய்லியாக போய் நீங்கள் வாங்க போகிறீங்களா, மாதம் மாதம் வாங்க போகிறீங்களா? 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீ போய் தங்கம் வாங்க போகிறீங்க. அப்படிப்பட்டவங்க தான் பெரும்பாலானவங்க. அன்றாட பொருட்களோட விலை எங்கே குறைஞ்சது உங்களுக்கு? பெட்ரோல் டீசல் விலையை பற்றி பேசுகிறாங்க, 100 நாளாக ஒரு வருஷமாக ஏற்றலான்னு. சர்வதேச சந்தையில் குறையும் போது நீ ஏற்றி தொலைச்சிருக்கணும்ல.
அது எல்லாமே தலைகீழான பொருளாதாரம் தான் இது. நல்ல விஷயங்களே இல்லையா? எல்லா பட்ஜெட்லையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க. பிராந்திய நலன்களுக்கு எதிரானதாக இது இருக்கிறதா? எல்லா மாநிலங்களுக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டிங்கன்னா வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய பட்ஜெட் உரையில் வந்து நிறைய வார்த்தைகள் சுத்தமாக இடம்பெறவில்லை அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடுங்கிறது ஒரு பக்கம், சில்ட்ரன் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை அப்படின்னு ஒரு ரிசர்ச் குரூப் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி நியூட்ரிஷன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு முறை கூட வரல, ஸ்கூல் அப்படிங்கிற வார்த்தை வரல, அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது வரல, NREGA அதுவும் வரல, சோசியல் செக்யூரிட்டிங்கிற வார்த்தை வரல. இதெல்லாம் வந்து ஒரு நாட்டில் மக்கள் அவங்களுடைய வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எதுவுமே இந்த பட்ஜெட்டில் இடம்பெறல. அதுக்கு பதிலாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையும் க்ரோத் அப்படிங்கிற வார்த்தையும் அதிக முறை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னது. நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகளே போதும், நான் அதுக்கு விளக்க உரை எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. நியூட்ரிஷன், சத்துணவு, ஸ்கூலு, பள்ளிகள், அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அது இல்லை, சமூக பாதுகாப்பு இல்லை, குழந்தைகள் இல்லை, இந்த வார்த்தைகளெல்லாம் இல்லாத ஒரு பட்ஜெட்னா இது ரொம்ப அவலமான, ரொம்ப அதுதான் சொன்னல மோசமான பட்ஜெட், அன்ஹெல்த்தி பட்ஜெட். க்ரோத்து இன்வெஸ்ட்மெண்ட்னா யாருக்கான க்ரோத்து, யாருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்? நீ கூட வந்து எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகையில் நான் காலையில் பார்த்தேன் நான், இப்போது தொழில் தொடங்க வருபவர்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ வேலை வாய்ப்புகளை உருவாக்கணுன்றதை கட்டாயமாக்க முடியாது. அதனை வந்து நாங்கள் வந்து ஒரு மேண்டேட்ரியாக வைக்க முடியாது அந்த வாதத்தை. அதை வந்து நட்ஜ் பண்ண முடியும், அவங்கள ஊக்குவிக்க முடியும், அப்படி உந்தி தள்ள முடியுமே ஒழிய அது ஒரு கட்டாயமாக வைக்க முடியாது, நிபந்தனையாக வைக்க முடியாதுறாங்க. இங்கே வரக்கூடிய முதலீட்டாளர்கள் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு நிபந்தனையாக வைக்க முடியாது. மாறாக நாங்கள் வந்து அதை வந்து ஒரு நட்ஜ் பண்ணுறது, அதாவது வந்து அப்படி கொஞ்சம் அவங்கள வந்து நாங்கள் தூண்டி விடுறது மட்டும்தான் செய்ய முடியுன்றாங்க. அப்போ இவங்களோட ப்ரியாரிட்டிஸ், இவங்களுடைய நோக்கங்கள், இவங்களுடைய குறிக்கோள் எல்லாமே வேறையாக இருக்குது. ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். குழந்தைகள், சத்துணவு, ஸ்கூலு, பள்ளிகள், வேலையில்லா திண்டாட்டம், நரேகா ஸ்கீம், காந்தி ஊரக வேலைவாய்ப்பு, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், சமூக பாதுகாப்பு போன்ற வார்த்தைகளே ஒரு பட்ஜெட்டில் இடம் பெறலைன்னா அது ரொம்ப அவலமான பட்ஜெட். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, G20 மாநாடு கடந்த ஒரு வருஷமால் நடந்தது. அப்போ பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்டது. ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டை ஏதோ தான் சாதனையால் இந்தியாவில் நடத்தி இந்தியா தலைமை தாங்கினதான் மோடி அதை வந்து தாம்பிகமாக பேசிக்கொண்டார், தம்பட்டம் அடித்து கொண்டார். அந்த G20 மாநாட்டில் அவங்க சொன்னது சூப்பர் ரிச்சுக்கு டேக்ஸ் பண்ணணும், அதிக பணக்காரர்களுக்கு 2% டேக்ஸ் பண்ணணும்னாங்க. மற்ற நாடுகளெல்லாம் ஒத்துக்குச்சு, பெரும்பாலான நாடுகள் ஒத்துக்குச்சு, இந்தியா இன்னமும் ஒத்துக்கல. பெருந்தனக்காரர்கள், பெரும் முதலாளிகளின் ஏவலாளாக இருக்கக்கூடிய மோடி அரசு அதே G20 மாநாட்டில் எந்த G20 மாநாடை தலையில் தூக்கி வச்சு மோடி பேசினாரோ அந்த G20யில் பேசப்பட்ட தீர்மானம் 2% சூப்பர் ரிச்சுக்கு போடணும்னு அதை பேசவே இல்லை. இந்த பட்ஜெட்லேயும் அது இடம் பெறலை. அந்த 2% நீங்கள் சூப்பர் ரிச்சுக்கு கொடுத்தீங்கன்னா 1.2 lakh crores வருது அரசுக்கு.
10,000 கோடி வச்சுருக்கவன் கூட ஒரு 200 கோடி வரி கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அதை பற்றியும் இதில் இல்லை. அப்போ இது யாருக்கான பட்ஜெட்? இந்த அரசு யாருக்கான அரசு? இது பெருந்தனக்காரர்கள், பெரும் முதலாளிகள், சாதாரண முதலாளிகள், பெரும் முதலாளிகளுக்கான அரசு.
இல்லை, அப்படி சூப்பர் ரிச்சுக்கு வந்து வரி போட்டால் அவங்க வந்து தொழில் செய்கிற இன்ட்ரெஸ்ட்டை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு வாதமும் வைக்கப்படுது. இதை பற்றிலாம் பேசும்போது அவங்க வந்து நம்ம வந்து பணக்காரங்களுக்கு ரொம்ப வரி போட்டோம்னா அவங்க தான் தொழில் பண்ணி இந்த நாட்டில் எல்லாருக்கும் வேலை கொடுக்குறாங்க. இந்த நாடு வந்து அவங்க அவங்க இண்டஸ்ட்ரீஸ் நடத்தலைன்னா வேலை வாய்ப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்குறீங்க. அவங்க இண்டஸ்ட்ரீஸ் நடத்தலைன்னா வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் அதிக டேக்ஸ் போட்டே போனீங்கன்னா அவங்க தொழில் நடத்துகிற இன்ட்ரெஸ்ட்டில் விட்டுருவாங்கல்ல.
அதாவது அவன் எங்கேயும் போக மாட்டான். ஏன்னா இந்திய சந்தை அவனுக்கு வேணும். இந்த முதலீடு வந்து அவனுக்கு வந்து அவ்வளோ சுலபமாக எங்கேயும் போய் தொழில் தொடங்க முடியாது. இந்தியா மட்டும் 2% G20ல் எவ்வளோ நாடுகள் இருக்குது? இன்றைக்கி உலகம் முழுவதும் பேசப்படுற விஷயம் சூப்பர் ரிச் டேக்ஸ் பண்ணணுன்றது. பணக்காரன் போயிடும், பணக்காரன் எங்கேயும் போக மாட்டான். பணக்காரனுக்கு இந்த சந்தை வேணும். இந்திய சந்தையையும் சீன சந்தையையும் விட்டு எந்த பணக்காரனும் வெளியே போக மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் வந்து இந்த வாதம் ரொம்ப தவறான வாதம். சூப்பர் ரிச் வந்து ஓடிடும், எங்கேயும் ஓட மாட்டான். நம்ம மார்க்கெட் அவனுக்கு வேணும். எவ்வளோ பேசினாலும் அவன் இங்கே தான் இருப்பான். ரெண்டாவது, அதை இந்தியா மட்டும் விதிக்கலை. இன்றைக்கி பல நாடுகள் அதை அமல்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு. 2% சூப்பர் ரிச் டேக்ஸை பல நாடுகள் அமல்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இவங்க அமல்படுத்தலை. இந்த பட்ஜெட்டில் அதை பற்றி எதுவுமே இல்லை. ஜஸ்ட் 2%னா எவ்வளோ வருது? 1.2 lakh crores வருது. 1% போட 60,000 கோடி வருது. அதனால் அவன் பணக்காரன் வந்து அவன் தொழில் தொடங்குறவன் ஒன்றும் சும்மா ஒன்றும் பண்ணலங்க. இங்கே அவனுக்கு வந்து லாபம் வருது பண்ணுறான். ஏன் ஆப்பிரிக்காவில் போய் தொழில் பண்ணல, ஆப்கானிஸ்தானில் பண்ணேன்? ஏன்னா இந்தியாவிலே வந்து மிக மோசமான அளவில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து தொழில் உறவுகள் வந்து லேபர் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், கேரளா பகுதி மாநிலங்களில் போய் நீ தொழில் பண்ண. வளமான இடங்களில் தானே நீ வர. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரியான இடங்களுக்கு தானே நீங்கள் வரீங்க. முதலாளி வந்து அவ்வளோ லேஸ்பட்டவங்க கிடையாது, எல்லா முதலாளியுமே நான் சொல்கிறேன். ஸோ சூப்பர் ரிச் வந்து இந்தியா விட்டு போகவே மாட்டான். ஏன்னா G20 மற்ற நாடுகளெல்லாம் ஒத்துக்குது இல்லை. ஆகவே இது பெரும் முதலாளிகளுக்கான அரசு. அதனால் இவர்கள் வந்து நான் தான் சொல்கிறேன், 2% கூட வேணாண்டா, 1% போடுங்கடா. 60,000 கோடிடா. இந்தியாவில் எத்தனை மாவட்டங்களில் உங்களுக்கு வந்து சாலைகள் அமைக்கலாம், பள்ளிக்கூடங்கள் அமைக்கலாம், குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தலாம். ஆகவே வரி சுமையை அதிகமாக ஏழைகள் மீதும் நடுத்தர வர்க்கத்தின் மீதுமே சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு சூப்பர் ரிச் போன்ற டேக்ஸை, சூப்பர் ரிச்சை டேக்ஸ் பண்ணுறதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது இவர்கள் யாருடைய நலனுக்காக இன்று இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை எந்த விளக்கு உரையும் இல்லாமல் உங்களுக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி அவங்க பட்ஜெட்டில் பேசலை. வெளியில் செய்தியாளர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டிஸ் நிறையா இருக்குது, சிஏஜி ரிப்போர்ட்டு கூட இதை பற்றி வந்திருக்கு அப்படின்ற கேள்வி எழுப்பும்போது அவங்க வந்து குற்றச்சாட்டை மாநிலங்கள் மேலே வைக்கிறாங்க. மாநில அளவில் தான் இந்த சிக்கல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை சரி செய்யறதுக்கு மாநிலங்கள் விரும்புறதில்ல.
இல்லை, அது ஓரளவு உண்மையான கருத்து.
இந்த விஷயத்தில் நிர்மலா சீதாராமன் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் இர்ரெகுலாரிட்டிஸ்க்கு மாநில அரசுகளுக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. நிதி ஒதுக்கீடுல மத்திய அரசு துரோகம் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இந்த ஆண்டு நமக்கு வர மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்தோட அவுட்லேன்றது 1.05 lakh crores, 1,05,000 கோடி தேவைப்படுது நமக்கு. ஆனால் கடந்த ஆண்டு இந்த 69,000 கோடியை இந்த ஆண்டு 1,05,000 கோடியாக இருக்கும்போது மத்திய எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னா I think 86,000 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. 19,000 கோடி நமக்கு துண்டு விழுது. இது மத்திய அரசு செய்யக்கூடிய துரோகம், மோடி அரசோட துரோகம் இது. ஏன்னா இந்த ஸ்கீமையே அவங்க ஒழிச்சு கட்டணும்னு பார்க்குறாங்க, முடியல அவங்களால, பெரிய பிரச்சனை ஆகிடும், அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது காலப்போக்கில் அழியட்டும், ஸ்லோ டெத்துன்னுவாங்க, அதை நோக்கி அதை நகர்த்துறாங்க. இது ஒரு பக்கம். இந்த இர்ரெகுலாரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றது உண்மை. அது நிர்மலா சீதாராமனுடைய கருத்து மறுக்க முடியாது. மாநிலங்கள் மட்டுமே பொறுப்புன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது தவறு. ஆனால் மாநிலங்களுக்கும் ஒரு கணிசமான அளவு பொறுப்பு இருக்கிறது, அவர்கள் அதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள் என்று அவங்க சொல்கிறதும் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள் என்று சொல்வதும் என்னை பொறுத்த வரைக்கும் சரியான கருத்து தான் அது.
இப்போ வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிதியே இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு பெருமளவு ஒதுக்காமல் தவிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தில் முதலமைச்சரே தெருவில் இறங்கி போராட வேண்டிய நிலை இருக்குது. அதை சொல்லும் போதுமே மத்திய அரசுலேருந்து சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஸ்டேட்டில் நிறையா இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல நிறைய சிக்கல் இருக்குது, நீங்கள் வந்து ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல, அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு ப்ராப்பரான நிதி ஒதுக்கலை அப்படிங்கிற சொல்கிறாங்க.
இல்லைங்க, அகைன் இதில் ரெண்டு விஷயம் வருது. வெஸ்ட் பெங்காலுக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கும் மமதாக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்கும் கடந்த 10 வருஷமாக கடுமையான மோதல் நடந்துகிட்ருக்கு. மோடி கவர்மெண்ட் மமதா பானர்ஜியை பட்டினி போடுது, அவங்கள வஞ்சிக்குது, அவங்கள அழிக்க பார்க்குதுன்றது உண்மை. ஆனால் மமதா பானர்ஜி கவர்மெண்ட்லேயும் நிறைய முறைகேடுகள் நடக்குது. தயவு செஞ்சு அதையும் நம்ம ஒத்துக்கணும். அதனால் நிர்மலா சீதாராமனுடைய அந்த statement to a certain extent correct தான். மாநிலங்கள்லையும் சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த தவறுகளை மாநில அரசுகள் கலையிலன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அவன் தெளிவாக இருக்காங்க, எந்த நலத்திட்டங்களும் கூடாது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தை ஊற்றி மூடணுன்றதான் அவன் எய்ம். லாங் டேர்மில் அதை பண்ண தான் போகிறான் அவன். ஒருவேளை இது தொடர்ந்ததுன்னா, ஆட்சி மாற்றம் வரல 29லனா. ஆனால் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களிடமும் சில தவறுகள் இருக்கின்றன. அந்த தவறுகளை களைந்தால் ஓரளவு நிலைமையை சமாளிக்க முடியும். அந்த விதத்தில் நிர்மலா சீதாராமன் சொல்கிறது கரெக்டு தான்.
இப்போ இந்த பட்ஜெட்டை பற்றி நிறையா விஷயங்கள் வந்து விவாதிக்கப்படுது. இதில் குறிப்பாக நம்ம அதிகமாக விவாதிக்கப்படாத விஷயங்களாக எஜுகேஷன், ஹெல்த்து, இதுக்கெல்லாம் இவங்க எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, அக்ரிகல்ச்சருக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க ஃபண்டு, இதெல்லாம் வந்து அதிகமாக விவாதிக்கப்படலை. அரசாங்கம் சொல்லும்போது இதுக்கு நாங்கள் அமௌண்ட்டை ஏற்றிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து 7,000 கோடி ஏற்றிருக்கோம், 10,000 கோடி ஏற்றிருக்கணும் அப்படின்னு ஒரு டிபேட் வைக்கிறாங்க. ஆனால் அது பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் ஒதுக்கின பர்சன்டேஜை விட கல்விக்கு இந்த வருஷம் மொத்த பட்ஜெட்டில் ஒதுக்கின பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறையுது. ஹெல்த்துக்கும் குறையுது, அக்ரிகல்ச்சருக்கும் குறையுது, ரேஷன் கடை உணவு மானியங்கள் அதுவும் குறையுது, உர மானியங்கள் குறையுது.
இந்த மாதிரியான இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த விவாதம் அதிகமாக எழுப்பப்படலை, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் என் கையில் இல்லை. ஆனால் வழக்கமாக இருக்கிறத விட குறைவாக தான் இருக்குது. அது கடந்த 10 ஆண்டுகளோட கம்பேரிசனில் பார்க்கும்போது மோடி கவர்மெண்ட்டில் கல்விக்கும் சுகாதாரத்துக்குமான தொகை குறைந்து கொண்டே போகிறது என்பதுதான் பரவலாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. என்கிட்ட எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் இந்த இதில் இல்லை. எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்து நாம் ஒதுக்கி தள்ள முடியாத கருத்துன்னு தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ கடைசியாக ஒன்று, அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்குறாங்க, தமிழ்நாடுங்கிற பேரே இடம்பெறலை அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு 25 சீட்டாவது எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அது பேர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, அதை வந்து அவர் ஜோக்காக தான் சொல்லியிருக்காரு. அவர் அங்கேயே அந்த இடத்துலையே கிளாரிஃபை பண்ணிட்டார். நீங்கள் அதை இதுவாக கேட்குறீங்கன்னு. அவருக்கு அந்த பதிலை எனக்கு உள்நோக்கம் கற்பிக்க நான் விரும்பலை. நீங்கள் எனக்கு ஓட்டு போடாததால் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கலன்ற அர்த்தத்தில் அன்புமணி ராமதாஸ் அந்த வார்த்தையை சொல்லலை. அவர் அந்த இடத்துல வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரில் தான் அவர் அதை சொல்லியிருக்காரு. I think அதை பெரிதுபடுத்த தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
தமிழ்நாட்டுக்கு அதிக ரயில்வே திட்டங்கள் வருது அப்படின்னு அன்புமணி ராமதாஸும் சொல்கிறாரு. ரயில்வே அமைச்சர் அவரும் அந்த பதிலை வந்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்து ரயில்வே திட்டங்களுக்காக 6000 கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்கோம், இந்த குற்றச்சாட்டுகள்லாம் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு.
இல்லைங்க, அது ஃபிகர்ஸ் கையில் வேணுங்க. ரயில்வேக்கு தனி பட்ஜெட் இல்லாததால் கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட சம்பவங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த 2 ஆண்டுகளாக அதிகப்படியான விபத்துகள் நடக்கிறதுக்கு காரணம் ரயில்வேக்கு தனி பட்ஜெட் இல்லாதது. ரயில்வேஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான சப்ஜெக்ட். அந்த காலத்துலலாம் வந்து பொது பட்ஜெட்டை விட ரயில்வே பட்ஜெட்டை தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த ரயில் வரப்போகுது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கிடைக்க போகுது, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் குறையுதா கூடுதா, ரயில்வே கட்டணங்கள் ஏறப்போதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதில் சரக்கு கட்டணம் என்ன ஆகுது, இந்த விஷயங்கள்லாம் வரும். இன்றைக்கி மொத்தமாக ரயில்வே பட்ஜெட்டையே பொது பட்ஜெட்டோடு இணைச்சதால் வந்து நிறைய குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்குது. ரயில்வேஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை பெரிய பிரச்சனை. பாதுகாப்புக்காக செலவிடக்கூடிய பணம்ன்றது மிகப்பெரிய அளவில் இந்த நிதி ஒதுக்கீடு குறைஞ்சிருக்குது. ஆகவே ரயில்வே சப்ஜெக்ட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்டு. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ திட்டங்கள் வருதுன்னு மந்திரி சொல்கிறார், அது நமக்கு தெரியல அது என்ன மாதிரி வரப்போகுதுன்னு. ஓவராலாக ரயில்வேஸ் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது நம்ம வந்து தனியாக தான் விவாதிக்க வேண்டியிருக்கும்.
நன்றி சார், நீண்ட நேரம் உங்கள் கருத்துக்களை மின்னம்பலம் நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டேன்.
நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும். மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.